வணக்கம். இந்த பதிவில் முத்தம் தருவது போல் கனவு கண்டால் என்ன பலன் என்பதை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உதடுகளில் முத்தம் தருவது போல் கனவு வந்துச்சு அப்படின்னா நற்பலன்களை உங்களுக்கு அளிக்கும். நிஜ வாழ்க்கையில் உங்களுடைய புதிய உறவு ஒப்பந்தத்தை உறுதிப்படுத்தும். இதுபோல் கனவு தொடர்ந்து வந்துச்சு அப்படின்னா நீங்கள் நீண்ட காலமாக வாங்க நினைத்த பொருள், வீடு, மனை போன்றவையெல்லாம் உங்களை வந்து சேரும். உங்களுடைய கனவில் காதலன் அல்லது காதலிக்கு முத்தமிடுவது போல் கனவு கண்டால் நீங்கள் புதிய உறவை உருவாக்க நினைக்கிறீர்கள் என்று அர்த்தமாகும். இருப்பினும் இதனை அடிக்கடி நினைத்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை கெடுத்து கொள்ள நினைக்காதீர்கள் என்று கனவு சாஸ்திரம் கூறுகிறது. உங்களுக்கு பிடிக்காத ஒருவரை நீங்கள் முத்தமிடுவது போல் கனவு கண்டால் இனி வரும் காலங்களில் நீங்கள் செய்ய விரும்பாத இது போன்ற சில வேலைகளை நீங்கள் கட்டாயத்தின் பேரில் செய்ய வேண்டி இருக்கும். ஆகையால் நீங்கள் எதிலும் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். நிஜ வாழ்க்கையில் உங்களுக்கு பிடித்த நபருக்கு நீங்கள் முத்தம் கொடுப்பது போல் கனவு கண்டால் நீண்ட காலமாக நீங்கள் நினைத்து கொண்டிருந்த ஒரு வாய்ப்பை விரைவில் நீங்கள் பெறப்போகிறீர்கள் என்று பொருளாகும். இதோடு உங்களை நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த பொன்னான வாய்ப்பு விரைவில் உங்களை தேடி வரும். உங்களுக்கு நெருங்கிய நண்பரை நீங்கள் முத்தமிடுவது போலவோ அல்லது அவர் உங்களுக்கு முத்தமிடுவது போலவோ கனவு வந்தால் அவர்களை நீங்கள் போற்றி மதிக்கிறீர்கள் என்று பொருளாகும். அந்த முத்தம் உங்களுக்குள் இருக்கும் நெருக்கத்தை குறிக்கிறது. இந்த கனவு நீங்கள் அவர்களுடன் மேலும் நெருக்கமாக இருக்க விரும்புகிறீர்கள் என்று உணர்த்துகிறது. நீங்கள் சகோதரர் அல்லது சகோதரியை முத்தமிடுவது போல் கனவு கண்டால் உங்கள் சிறப்பு பிணைப்பை குறிக்கும். உங்கள் இருவருக்கும் நல்ல உறவு இருக்கிறது என்று பொருளாகும்.
உங்கள் தாயை நீங்கள் முத்தமிடுவது போல் கனவு கண்டால் வாழ்க்கையிலும் வியாபாரத்திலும் உங்களுக்கு பெரிய வெற்றி கிடைக்கும். நீங்கள் மற்றவர்களால் மதிக்கப்படுவீர்கள்.
நீங்கள் ஒருவரின் கையில் அல்லது அடுத்தவர் உங்களது கையில் முத்தமிட்டால் அந்த நபருடன் நீங்கள் மரியாதையை ஆறுதலையும் உணர்கிறீர்கள் என்று பொருளாகும். நீங்கள் ஒருவருக்கு காலில் முத்தமிடுவது போல் கனவு கண்டால் இது மனத்தாழ்மை மற்றும் மரியாதையின் அடையாளமாக குறிக்கிறது. நபர் உங்கள் கால் அல்லது காலில் முத்தமிட்டால் அவர்கள் மதிக்கிறார்கள், உங்களுடன் மகிழ்ச்சியாக இருப்பார்கள் என்பதே இதன் பொருளாகும். நெற்றியில் முத்தமிடுவது போல் கனவு கண்டால் நீங்கள் அதிருப்தி அடைகிறீர்கள் அல்லது உங்கள் மீது அதிருப்தியில் அவர் இருக்கிறார்கள் என்று பொருளாகும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.